திங்கக்கிழமைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வீரா மாறன் ரெண்டு பேருமே சேர்ந்து பிருந்தாவை வந்து அதிரடியாக காப்பாற்றுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து கண்மணியோட ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்து சேர்ந்து விஜயை வந்து ஃபஸ்ட்டு தப்பாக கடத்திட்டு போயிடுறாங்க. கடத்திட்டு போய் ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு, டேய் இவங்களை வந்து நல்லபடியாக வந்து நம்ம பார்த்துக்கணும் சரியா, ஏன்னா இது வந்து நம்ம கடத்த சொன்னாங்களா அவங்களோட தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும் அப்போவே நம்ம விஜய்க்கு வந்து டவுட் வந்துடுது. ஆஹா இது வந்து கண்மணி அக்கா தான் பிருந்தாவை கடத்த சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது. உடனே வந்து விஜய் வந்து அந்த அடியாள்கிட்ட எல்லாம் சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் வந்து தப்பான ஆளை கடத்திட்டு வந்துட்டீங்க, நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இங்கே பாரு, எங்களுக்கு எல்லாமே கரெக்டான இடத்துலேருந்து கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க, இங்கே வந்துட்டு தப்பிச்சு போகலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கியா, அதெல்லாம் கிடையாது, ஒழுங்காக உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க உண்மையாகவே வந்து நான் வேற ஆள், நீங்கள் வந்து கல்யாண பொண்ணுன்னு நினச்சிட்டு என்னைய கடத்திட்டு வந்திருக்கீங்க, கல்யாண பொண்ணு கிடையாது, கல்யாண பொண்ணு வேற ஆள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இந்த பொண்ணு வந்து வளரிக்கிட்டு இருக்கு, இவ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அண்ணே அதெல்லாம் கிடையாதுண்ணே, கரெக்டு தானே, இவ நம்மகிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நீங்கள் வேணா உங்களை கடத்த சொன்னாங்களே அவங்களுக்கு கால் பண்ணி கொடுங்க, நானே பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரிடா எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, நீ வந்து மேடம்க்கு கால் பண்ணு, நம்ம வந்து பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்னடா கடத்திட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி கேட்டவுடனே, மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக அந்த ரூமில் இருந்த பொண்ணை கடத்திட்டு வந்துட்டோம், ஆனால் அந்த பொண்ணு இங்கே வந்துக்கிட்டு நான் கிடையாது, நான் வந்து உங்கள் தங்கச்சி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு, என்னன்னு கேளுங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபோனை அவகிட்ட கொடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பேசுகிறாங்க. விஜய் வந்து ஹலோ கண்மணி அக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் மண்ணியுமே அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது. ஆஹா இது வந்து பிருந்தா கிடையாது, வேறு யாரையோ வந்து கடத்திட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யார் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அக்கா நான் தான் அக்கா விஜய் பேசுகிறேன், என்ன அசந்து போயிட்டீங்களா, நான் தான் வந்து விஜய், நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரி பிருந்தா கிடையாது, பிருந்தாவை கடத்த சொல்லி நீங்கள் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்கீங்க, ஆனால் மக்கு பசங்க என்னைய கடத்திட்டு வந்துட்டாங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாக்கா நான் சொன்னால் இவங்க நம்பவே மாட்டேக்காங்க, நான் கிடையாதுன்னு சொன்னாலும் நம்ப மாட்டேக்காங்க, அந்த அளவுக்கு முட்டாளாக இருக்காங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அக்கா இங்கே பாருங்கக்கா, சீக்கிரமாக வந்து பிருந்தாவை காப்பாற்றுங்க, ஏன்னா பிருந்தா வந்து ஒரு மூட்டையில் வேற கடைச்சி வச்சுருக்காங்க, அந்த மூட்டை வேற இந்நேரம் எங்கே போய்கிட்டு இருக்கோ, அவங்க தங்கச்சி காய்கறி மூட்டையோடு சேர்த்து எங்கே போய்கிட்டு இருக்கோ, சீக்கிரமாக காப்பாற்றுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க கண்மணி. அக்கா அவங்க பாசத்தெல்லாம் உங்கள் சிஸ்டர்கிட்ட காட்டுங்க, என்கிட்ட காட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கலாச்சி எடுத்து விட்டுறாங்க. டக்குன்னு வந்து ஃபோனை போட்டு சொல்கிறாங்க, டேய் என்னடா பண்ணீங்க, நான் யாரை கடத்த சொன்னா நீங்கள் என்னடா வேற ஒருத்தையும் கடத்தி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து சொல்கிறாங்க. மேடம் நீங்கள் சொன்னீங்கல்ல மெஹந்தி வச்சுக்கிட்டு கழுவுறதுக்கு அந்த ரூமுக்கு போயிருக்கா கடத்திடுங்கன்னு சொன்னீங்கல்ல, நாங்கள் போனோம், இவ தான் இருந்தால் கடத்திட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களை வச்சு ஒரு வேலையும் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. எங்கிட்டு பார்த்தா மண்டபம் முழுக்க எல்லாம் தேட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம இவங்களை காணும்னு சொல்லிட்டு வீராவும் நம்ம மாறனும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே சரிப்பட்டு வராது, இனிமேல் வந்து பிருந்தா எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரே வழி இந்த இந்த மண்டபம் ஃபுல்லாமே சிசிடிவி கேமரா இருக்குது, இந்த இடத்த விட்டு எங்கேயுமே யாருமே தப்பிச்சிருக்க முடியாது. உடனே சிசிடிவி கேமராவை செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பிளான் பண்ணி நேராக வந்து அந்த ரூமுக்கு போகிறாங்க. சிசிடிவி கேமரா இருக்க ரூமுக்கு எப்போ வந்து கடைசியாக வந்து பிருந்தா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயத்தை சொல்லிவிட்டு அதுக்கடுத்து உள்ள கிளிப்பெல்லாம் செக் பண்ணுங்கள், எல்லா கேமராவும் செக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேமராவாக செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுலேயுமே ஒரு ஐடியாவே கிடைக்கல. என்னடா இது, அவள் எங்கே போயிருக்கா, எங்கே இருக்கான்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கடுப்பில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் ஒரு வண்டியில் நிறைய மூட்டையாக போய்கிட்டு இருக்குது. அந்த மூட்டையில் பார்த்துக்கிட்டோம்னா ஒரு பெரிய ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டை வழியாக வந்து பிருந்தாவோட சேலை வந்து வெளியில் தெரியுது. அதை வந்து வீரா வந்து நோட் பண்ணிடுறாங்க. ஏய் மாறா, அங்கே பாரு, அந்த ஒரு மூட்டையில் வந்து ஒரு சேலை வெளியில் தெரியுது பாரு, அது வந்து பிருந்தா வந்து கடைசியாக கட்டியிருந்த சேலை, அந்த மூட்டைக்குள்ளே தான் பிருந்தா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே அந்த வண்டி எங்கே இருக்குது, லொக்கேஷனை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, தம்பி அந்த வண்டி இப்போ தான் தம்பி வெளியில் தான் நின்றுக்கிட்டு இருக்கு, மண்டபத்துக்கு வெளியில் தான் நின்றுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா கண்மணி வந்து ஆஹா நம்மளும் போய் கண்டிப்பாக பிருந்தாவை காப்பாற்றணும், நம்ம வந்து பிருந்தாவை கடத்தி வச்சு கல்யாணத்தை தான் நிப்பாட்டலாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம், ஆனால் பிருந்தாவோட உயிரே போயிரும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு இடத்துல வந்து தேடி பார்த்து அந்த வண்டியில் தான் ஏற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிட்டு இருந்து ஒரு பக்கமாக ஓடி வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம வீராவும் நம்ம மாறனும் வெளியில் ஓடி வராங்க. கரெக்டாக அவங்க ஓடி வராங்க. அந்த நேரத்தில் பார்த்தா அந்த காய்கறி ஏற்றிட்டு வந்த வண்டி வந்து பிருந்தாவை அப்படியே ஏற்றிட்டு கொண்டு போயிடுறாங்க. இவங்களும் பின்னாடி ஓடி வராங்க. பார்த்தா அந்த இடத்துல வந்து வண்டி முன்னாடியே போயிடுச்சு. டக்குன்னு இங்கிட்டு திரும்பி பார்க்காங்க. இங்கிட்டு வந்தால் நம்ம கண்மணி நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வீராவுக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. இது எல்லாத்துக்கு காரணம் நீ தானா, நீ இந்த வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டியா, உன்னை இனிமேல் விட்டுக்கிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது, ஃபஸ்ட்டு பிருந்தாவை காப்பாற்றிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஜெய் மாறா அந்த வண்டியை தான்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க. டக்குன்னு பார்த்துக்கிட்டோம்னா மாறான் மாறன் வீரா ரெண்டு பேருமே சேர்ந்து வண்டி எடுத்துகிட்டு அந்த ஆட்டோ வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த ஆட்டோ முன்னாடி போய்கிட்டு இருக்கு, இவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி சேஸ் பண்ணி போகிறாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து கரெக்டாக வந்து ஆட்டோவை மறித்து அந்த இடத்துல வந்து பிருந்தாவை வந்து காப்பாற்றி மறுபடியும் மண்டபத்துக்கு கூட்டு வர மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.